தரப்பினரின் பொருளாதார வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும் சுற்றுலாத்துறையில் அதிக முதலீடுகளை ஈர்க்கவும், சுற்றுலாத்துறையில் ஈடுபடும் தொழில் நிறுவனங்களை ஊக்குவிக்கவும் தமிழ்நாடு சுற்றுலா ஊக்குவிப்பு வசதி சட்டம் ஒன்றினை நமது அரசு கொண்டு வரும். ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்திடும் முக்கிய நகரங்களான மாமல்லபுரம், திருவண்ணாமலை, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருச்செந்தூர், பழனி மற்றும் நாகூர், வேளாங்கண்ணி பகுதிகளில் சுற்றுலா பயணிகளின் தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் உரிய கட்டமைப்பு வசதிகளை நவீன தரத்துடன் அமைத்திடும் நோக்கோடு மொத்தம் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்படும். பல்வேறு அரசு துறைகள் மூலமாக மேற்கொள்ளப்படும் இப்பணிகளை ஒருங்கிணைத்து முறையாக செயல்படுத்திட இந்த நகரங்களுக்கென தனித்தனியே வளர்ச்சி ஆணையங்கள் உருவாக்கிட வேண்டிய வேண்டிய தேவை எழுந்துள்ளது. முதற்கட்டமாக மாமல்லபுரம், திருவண்ணாமலை, திருச்செந்தூர் மற்றும் ராமேஸ்வரம் நகரங்களுக்கென அத்தகைய வளர்ச்சி ஆணையங்கள் உருவாக்கப்படும். மேலும் மாநிலத்தில் உள்ள அதிகம் அறியப்படாத சுற்றுலா தலங்களை மேம்படுத்தும் பொருட்டு அப்பகுதிகளில் சுற்றுலா கட்டமைப்பு வசதிகளை உருவாக்க நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தின் மையப்பகுதியில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ஓர் எழில்மிகு சுற்று சுற்றுச்சூழல் பூங்கா எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். அதிக அளவில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் நீலமலையின் இயற்கை சூழலுக்கு இணங்க நறுமணப் பொருள்கள் தோட்டம், நகர்ப்புற வனவியல் மற்றும் பறவைகள் காட்சிப்பகுதிகள், இயற்கை வழிப்பாதைகள் ஆகியவை இடம்பெறும். சுற்றுலாத்துறையில் தனியார் முதலீட்டை ஊக்குவித்திடும் பொருட்டு மாமல்லபுரம் மரக்காணம் வரையிலான கடலோர சுற்றுலா வழித்தடம், திருச்சி தஞ்சாவூர் நாகை சோழர்கால சுற்றுலா வழித்தடம், மதுரை சிவகங்கை மரபுசார் சுற்றுலா வழித்தடம், கோவை பொள்ளாச்சி வரையிலான இயற்கை நலன் சுற்றுலா வழித்தடம் உள்ளிட்ட முக்கிய பகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அங்கு சுற்றுலா வளர்ச்சிக்கு பொதுத்துறை மற்றும் தனியார் துறை முதலீடுகளை ஈர்த்திட உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.